ஆனந்த வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒரு தன்னம்பிக்கை கதையை பார்க்குறோம். இன்னைக்கு ஒரு தன்னம்பிக்கை கதை டெலிஃபோனில் உங்களுக்கு சொல்லட்டுமா? எங்களோட பேசுறீங்களா? ஹலோ ஹலோ, நம்ம வீட்டிலிங்க எப்போ பார்த்தாலும் டெலிஃபோன் பில்லு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குங்க, என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு, ஒரு டெலிஃபோன் ஆஃபீஸ் கூப்பிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்றார். அவர் வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிற மனைவி கிட்ட சண்டை போடுறார். நீ வீட்டில் இருந்து இருந்து நிறைய பேத்துக்கு ஃபோன் பண்றங்காட்டி தான் மாசம் மாசம் வீட்டில் பில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு ஒரு கணவர் மனைவி கிட்ட கேட்கிறார். உடனே மனைவி சொல்றாரு, நான் வேலைக்கு போறேன், வேலைக்கு போற ஆபீஸ்ல நான் ஃபோன் பேசிக்கிறேன், நீங்க எப்படி வேலைக்கு போற இடத்துல இருந்து ஃபோன் பேசுறீங்களோ நானும் அப்படித்தான் என் ஆபீஸ்ல இருந்து எனக்கு வேணுங்கிற ஃபோன்லாம் பேசிக்கிறேன், நான் வீட்டில் அதிகமாக ஃபோன் பேசுறதே இல்லைங்களே அப்படிங்கிறாரு. உடனே அவங்க அம்மா சொல்லுது, நம்ம பையன் தாங்க பேசியிருப்பான், யார்கிட்டயாவது நைட் நேரத்தில் பேசியிருப்பான், நம்ம கவனிக்காம விட்டுருப்போம், அவனை கூப்பிட்டு கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அப்பா பையனை கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன்டா இத்தனை ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிற, வீட்டில் பில்லு எத்தனை வருது தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லப்பா, நான் ஆபீஸ்ல இருந்து தானே பேசுறேன், நான் வீட்டில இருந்து பேசுறதே இல்லையே, நான் என்னோட அஃபீஷியல் கால்ஸும் பர்சனல் கால்ஸும் ஆபீஸ் போன்ல தான் பேசுறேனே தவிர வீட்டு போன்ல பேசுறது இல்லை அப்படிங்கிறான். உடனே இவருக்கு ஆச்சரியம், என்னடா நம்ம மூணு பேருமே ஆபீஸுக்கு போய் தான் அங்க இருக்கக்கூடிய போனை பேசுறோம், நம்ம வீட்டுல பில்லு வராம இருக்கணும், நம்ம வீட்டுல ஏன் அதிகமா பில்லு வருது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போது வேலைக்காரி பொ பொம்பளை வரா. அவ கூப்பிட்டு, நீ அடிக்கடி போன் பேசுறியா அப்படின்னா, நான்லாம் அடிக்கடி போன் பேசலீங்க, நீங்கெல்லாம் எப்படி ஆபீஸுக்கு போய் போன் பேசுறீங்களோ அந்த மாதிரி நானும் பேசுறேங்க அப்படின்னாங்க. அப்பதான் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அதிர்ச்சி ஆச்சு. புரிஞ்சுதா என்ன சொல்றேன்னு? அவங்கவங்க அவங்க ஆபீஸ்ல போய் ஆபீஸோட செலவுல எல்லா போனும் பேசுற மாதிரி வேலைக்காரிக்கு இவங்க வீடு தானே ஆபீஸு, புரிஞ்சுதுங்களா? அதனால அவங்களும் பேசுறாங்க. நம்ம நிறைய பேரு நம்ம வேலை செய்யற இடத்துலையும் அல்லது பொதுவாக இருக்கக்கூடிய நம்மளோட அரசு துறை இருக்கக்கூடியது பொது இடத்துக்கு போகும்போதும் கண்ணாபின்னான்னு சில செலவுகளை செய்வாங்க. ஆனா அவங்களுக்குன்னு வரும்போது மிச்சப்படுத்திக்குவாங்க. தனக்கு வந்தா மட்டும்தான் அது ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே ஒரே சமநிலையில் இருக்கணும், சம மனநிலையில் இருக்கணுங்க. ஆபீஸ் தானே அப்படின்னு அங்க போய் விரைய செலவு செய்யறதுக்கும் வீடு தானே இங்க மிச்சப்படுத்துறது அப்படிங்கிறது இல்லாம நம்ம நமக்கு இருக்கக்கூடிய இடத்துல பொறுப்பா சுய ஒழுக்கத்தோட சுத்தத்தோட நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிறதா இந்த கதை மூலமா உங்களுக்கு சொல்றேன். நம்ம நேர்மையா இருந்தா தானே நமக்கு கீழே வேலை செய்யறவங்களும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நேர்மையா இருப்பாங்க. இந்த உலகத்துல மிக மிக முக்கியமான வாழ்வியல் முன்னேற்ற தன்னம்பிக்கை ரகசியம் நேர்மை. அந்த நேர்மையோடு ஒவ்வொரு நாளும் நீங்கள் செயல்பட்டால் இன்றில்லை என்றாலும் நாளை நீங்கள் வாழ்வில் உயர்வீர்கள். உயரும் பொழுது நாலு பேர் சொல்லுவாங்க, நம்ம நல்லா நேர்மையான ஆளியா, சுய ஒழுக்கம் மிக்க வர்றான், ஆபீஸ்ல எல்லாம் தேவையில்லாத பேச மாட்டாரு, ஆபீஸுக்கு தேவையில்லாத செலவு இழுத்து விட மாட்டாரா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி நமதே.